ஆகஸ்ட் 9ம் தேதி, அதாவது வருகிற வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணிக்கு அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இது என்று பார்க்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பிரகாஷ். வணக்கம் பிரகாஷ். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முழு அறிவிப்பு என்ன, விவரங்கள்?
அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டம் வருகின்ற 9ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். தற்போது இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டப்பட வேண்டும், கட்சியில இந்த தேர்தல் தோல்விக்கான காரணங்கள் ஆராயப்பட வேண்டும், முழுமையாக விரிவாக ஆலோசிக்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கைகள் எல்லாம் எழுந்த நிலையில இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்த ஆலோசனை கூட்டம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில கடந்த மாதம் நடைபெற்றது. இந்த ஜூன் 19ஆம் தேதி வாக்குல இந்த ஆலோசனை கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில ஒவ்வொரு தொகுதி வாரியாக இந்த ஆலோசனை கூட்டங்கள் நடந்து முடிந்திருக்கிறது. மீதம் கரூர் மற்றும் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகள் உடனான ஆலோசனை கூட்டம் மட்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா 40 நாடாளுமன்ற தொகுதியில 38 நாடாளுமன்ற தொகுதிக்கான அந்த ஆலோசனை கூட்டங்கள் நிறைவு பெற்றிருக்கிறது. இதிலேயே ஒவ்வொரு தொகுதி சார்ந்த இந்த கூட்டங்களின் போது மாவட்ட செயலாளர்கள், அந்த தொகுதியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள், பல்வேறு அணிகளை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே அந்த ஆலோசனை கூட்டங்கள்ல பங்கேற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தோல்விக்கான காரணங்கள் குறித்து முழுமையாக ஆராயப்பட்டது, ஆலோசிக்கப்பட்டது. அதே போல கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள், குறை நிறைகள் எல்லாமே கலந்து ஆலோசிக்கப்பட்டது. அதுல பல தரப்பினரும் தங்களுடைய கருத்துக்களை எழுத்துப்பூர்வமாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. அந்த கூட்டத்தின் வாயிலாக அந்த கூட்டம் நடைபெற்ற போது நேரடியாகவும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டறிந்து நோட் பண்ணி இருக்கிறாரு. இந்த நிலையில மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறுவதற்கான அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. வருகின்ற 9ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்துல கட்சியை வந்து ரீஃபார்ம் பண்ணக்கூடிய வகையில், அதாவது வர இருக்கக்கூடிய 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஆயத்தமாகக்கூடிய வகையில பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கான இந்த கூட்டமாக தான் இந்த கூட்டம் இருக்க போகிறது என அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் கூறக்கூடிய அந்த தகவலாக பார்க்கப்படுகிறது. எனவே வருகின்ற 9ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கட்சி சார்ந்த முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய கூட்டமாக இருக்கும் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி பிரகாஷ், உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.